தாமரை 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 தாமரை
வெற்றி வேட்பாளர், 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 வெற்றி வேட்பாளர்,
மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும்.
தாமரை தாமரை
அக்கா எல்லாம் அப்படியே முன்னாடி வண்டிக்கிட்ட வந்து.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! எங்கள் ஓட்டை தாமரைக்கு, எங்கள் ஓட்டை தாமரைக்கு, எங்கள் ஓட்டை.
அது அது மேட்டு மகாதானம், தெற்கு மகாதானம்.
மேற்கா மேட்டா?
மேட்டு. அது இது மேட்டா?
மேட்டு மேட்டு இதா இது ஓமாந்தூர். கொடி கம்பா மேல லைன் இருக்கு. யாரு கொடி வச்சிருக்கானா? மாமே, ஏ மாமே, கொடிய கீழ இருக்க.
கிண்ணது கிண்ணது.
பாரத் மாதா கி! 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 பாரத் மாதா கி!
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பிலும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் நம்முடைய பாரத பிரதமர், உலகம் போற்றும் உத்தம தலைவன், கொரோனா காலத்தில் நூறு கோடிக்கு மேற்பட்ட மக்களுக்கு தடுப்பூசி இலவசமாக கொடுத்து உயிர் காத்த தலைவன் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆசியோடு, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசியோடு, நம்முடைய மண்ணின் மைந்தன் மரியாதைக்குரிய அண்ணன் annamalai அவருடைய ஆதரவோடு தாமரை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்காங்க. இந்த பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சி பொறுத்த வரைக்கும் என்னுடைய சொந்த கிராமம் மாதிரி இது. எப்போதுமே நீங்கள் அழைத்தாலும் எப்போது நீங்கள் கூப்பிட்டாலும் நான் வந்துட்டு போறேன். இந்த கோயில் விசேஷத்திலிருந்து இது வரைக்கும் ஒரு பத்து தடவை வந்துட்டேன் பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சி. எப்போதுமே என்னுடைய குடும்பம் இந்த ஊர்ல இருக்கிற மாதிரி, நீங்களெல்லாம் என்னுடைய அப்பா அம்மா மாதிரி. அந்த பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சிக்கு அப்படி ஒரு இணக்கம் எப்போதும் உண்டு. இதை எதுக்கு சொல்றேன்னா, என்னை பத்தி ஓரளவுக்குனாச்சும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நான் கொடுத்த வாக்குறுதிகளை கண்டிப்பாக காப்பாற்றுவேன் என்று உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே. மணி வேற அடிக்குது சாமி. அது போல அது போல அம்மா, இது வந்து மாநில தேர்தல் அல்ல, மத்திய அரசுக்கு உண்டான தேர்தல். யார் பிரதமராக வரணும்னு சொல்லி சொல்ற தேர்தல். பிரதமராக மூன்றாவது முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை பிடித்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போவது பாரதிய ஜனதா கட்சி. பிரதமராக போறார் நரேந்திர மோடி அவர்கள். அப்ப மேல தாமரையினுடைய ஆட்சி. கரூர் பாராளுமன்றமும் நம்ம ஜெயிச்சு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம அனைத்து திட்டங்களையும் கிருஷ்ணாபுரத்துக்கு சட்டமன்றத்துக்கு முன்னெடுக்க முடியும். கரூர் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று வந்த உடனே எந்த ஜெயங்கோ எந்த பேரூராட்சிக்கும் இதுவரைக்கும் நிதி மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கி கொடுத்ததில்லை. ஐந்து கோடி ரூபாய் நிதியை முதல் அறுபது நாட்களுக்குள் நான் பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சிக்கு வாங்கி தரேன். சவாலா சொல்றேன், என்னால் அதை செய்ய முடியும். ஐந்து கோடி ரூபாய் நிதி அறுபது நாட்கள் எனக்கு டைம். பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சியை முன்னிலை என்னென்ன அடிப்படை திட்டங்கள் வேண்டுமோ இந்த திட்டங்களுக்கு நாம பயன்படுத்திக் கொள்றதுக்காக, பேரூராட்சியை டெவலப் பண்றதுக்காக உடனடியாக அறுபது நாட்களுக்குள் அந்த நிதியை பெற்றுக் கொடுப்பேன். நம்ம பாராளுமன்ற உறுப்பினராக உறுதியாக வெற்றி பெற்று போக போறோம். அது உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை. ஒரு வீட்டுல அஞ்சு ஓட்டு இருக்கு, ரெண்டு ஓட்டு இத்தனை நாள் அங்க போட்டிருப்போம் இங்க போட்டிருப்போம். இந்த முறை அப்படி இல்லாம ஐந்து ஓட்டு இருந்தா ஐந்து ஓட்டும் தாமரைக்கு போடணும். இந்த கிராமமே சேர்ந்து தாமரைக்கு போடணும். முன்னின்று தாமரை ஜெயிக்க வைங்க. ஒவ்வொரு பூத்துலயும் தாமரை தான் ஓட்டு உழுகணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம என்ன திட்டங்கள் கேட்டாலும் உறுதியாக நம்ம முன்னாடி எடுத்துட்டு வர முடியும்.
நூத்தி ஐம்பது காணிக்கு பாலம் வேணுங்க.
அது வந்து அது வந்து உறுதியாக சொல்றேன், கல்வியாக இருந்தாலும் சரி, சுகாதாரமாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, குடிநீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த நாளுக்கும் உறுதியாக முக்கியத்துவத்தை கொடுப்போம்.
எவ்வளவு கணி
இந்த நாளுக்கும் கல்வி,
சாமி, எத்தனை சாரு, எங்களுக்கு நூத்தி ஐம்பது காணிக்கு எங்களுக்கு ரோட்டு போட்டு வரணும்.
கல்விக்கு, வேலை வாய்ப்புக்கு, கல்வி வேலை வாய்ப்பு.
ரோட்டை தண்ணி நிமிஷம் மாட்டு ஒண்ணு வர முடியல, ஜனங்க தெருவா போயிடுச்சு.
ஆமா இருமா, ஒரு நிமிஷம் இருமா வர்றேன். கல்வி, வேலை வாய்ப்பு, சுகாதாரம், குடிநீர், இந்த நாளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம். அதே போல அம்மா, நான் எல்லார்த்திட்டையும் சொல்ற மாதிரி உங்களோட சொல்ல, அறுபது நாள் காலக்கெடு எனக்கு. பதவியேற்ற அறுபது நாட்களுக்குள்ள பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சிக்கு ஐந்து கோடி ரூபாய் நிதியை உறுதியாக நான் பெற்றுக் கொடுப்பேன் மத்திய அரசிலிருந்து. அந்த நிதியின் மூலியமாக நீங்க எந்த தார் சாலை போடணுமா தார் சாலை போடுங்க, பஸ் ஸ்டாப் வேணுமா பஸ் ஸ்டாப் கட்டுங்க, சமுதாய கூடம் வேணுமா சமுதாய கூடம் கட்டுங்க, என்ன வேணாலும் பழைய பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சியில் நம்ம திட்டங்களை முன்னெடுக்க முடியும். அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு முறை நரேந்திர மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், ஒரு முறை அண்ணன் annamalai அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், ஒரு முறை இந்த செந்தில்நாதன் மீது நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கையை நாங்கள் நூறு சதவீதம் காப்பாற்றிக் கொடுப்போம் என்று சொல்லி, நமது சின்னம் நமது சின்னம் தாமரை சின்னம் தாமரை சின்னம் என்று சொல்லி இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சியினுடைய கவுன்சிலர் அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்களுக்கும், இந்த ஒன்றியத்துடைய தலைவர் அன்பு அண்ணன் சரவணன் அவர்களுக்கும்.